Modi தலைமைக்கு ஒரு குருஷியல் டைம்ல நின்னவர் ஓபிஎஸ், அதை ஒருங்கிணைத்தவர் அண்ணாமலை. அவருக்கு அந்த பாதிப்பு வராத அளவுக்கு செயல்பட்டிருக்கணும். அந்த செயல்பாடு இல்லாதது இன்னைக்கு வந்து ஒரு பதிமூணு சதவீத வாக்கு AIADMK பின்னடைவு காரணமாக இருந்த ஒரு சக்தி NDA க்குள்ளே வந்தார். அவர் இன்னைக்கு விலகி போகிறது NDAக்கு வந்து பெரிய பின்னடைவு.
ம், ம்.
நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது ஒரு சதவீதம் தான், ஜீரோ புள்ளி ஒன்பது தான்.
ம்.
ஆனால் பதிமூணு வெளியேறினதுக்கு காரணம் இவர் தான்.
ம்.
அது இரட்டை தலைமைங்கிறது ஒற்றை தலைமை ஆனால தான் பதிமூணு சதவீத வாக்குகள் வெளியேறி அது சுயேட்சைகளுக்கு போயிருக்கலாம், திமுகவுக்கு போயிருக்கலாம், நாம் தமிழர் சீமானுக்கு பெரிய அளவில் போயிருக்கலாம், தென் NDA க்குள்ளே வந்திருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வாக்கு சேதாரத்தை தான் இருந்த கட்சிக்கு ஏற்படுத்திய ஓ பன்னீர்செல்வத்தை தேசிய ஜனநாயக கூட்டணி இழந்திருக்க கூடாது. தன் அதிருப்தியை திரும்ப அவர் தெரிவித்தது மாதிரி அவரை அவர்கிட்ட பேசி சமாதானப்படுத்தியிருக்கணும். இந்த இழப்பு வந்து தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒன்று.
ம், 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 ம்.
அவர் வந்து செல்வாக்கானவர். அவரால் தான் AIADMK, நீங்கள் பாருங்க, சேலத்தில் முப்பத்தெட்டு சதவீதம், விழுப்புரத்தில் முப்பத்தஞ்சு, சிதம்பரத்தில் முப்பத்தஞ்சு, கள்ளக்குறிச்சியில் நியர்லி ஃபார்ட்டி, நாமக்கல்ல நாற்பது, கன்னியாகுமரியில் அஞ்சு, தூத்துக்குடியில் டெபாசிட் இழப்பு, திருநெல்வேலியில் எட்டு, ராமநாதபுரத்தில் ஒம்பது, தேனியில் பதிமூணு, மதுரையில் மூணாவது போச்சுன்னா ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு தானே. தென் மாவட்டத்தில் ஓபிஎஸ்க்குள்ள செல்வாக்கு தானே. இதில் ஒரு சிலர் தினகரன் இருக்காரு, தினகரன் இருக்காருங்கிறாரு. தினகரன் இருக்கார், அவர் இல்லைன்னு நான் சொல்லலை. அவரும் குக்கரில் ரெட்டலையும் உதயசூரியனையும் போட்டு அவிச்சவர் தான். அஞ்சு புள்ளி அஞ்சு எடுத்தவர் தான், ரெண்டு புள்ளி சம்திங் எடுத்தவர் தான். அதற்கு பிறகு அவர் NDA க்குள்ளே வந்திருக்காரு. ஆனால் ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி மூணு எடுத்த AIADMKவில் அவர் போன பிறகு அது பத்தொன்பது புள்ளி நாலு ஆயிட்டு. முப்பத்தி மூணு எடுத்த AIADMK பத்தொன்பது புள்ளி நாலு ஆயிட்டு. அட்லீஸ்ட் ஒரு பதிமூணு சதவீத ஓட்டு அங்கே காலி ஆயிட்டு. அந்த பதிமூணு சதவீத ஓட்டு காலியாததுக்கு காரணம் ஓபிஎஸ்.